Kyrgyzstan தன்னோட தேசிய விலங்கா பனிச்சிறுத்தைகளை அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். சுற்றுச்சூழல் சமநிலையை பராமரிக்கிறதுல பனிச்சிறுத்தைகளின் பங்கு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு எடுத்து காட்டுறதுக்காக ஜனாதிபதி சடீர் சப்பரோவ் இந்த புதிய ஆணையை வந்து கொண்டு வந்திருக்காருங்க. காடுகளில் இந்த கம்பீரமான உயிரினங்களோட இழப்பு வந்து மலையில் இருக்கிற சுற்றுச்சூழலை வந்து பலவீனப்படுத்துறது மட்டும் இல்லாமல் அதோட சமநிலையில குறிப்பிடத்தக்க ஆபத்தை வந்து ஏற்படுத்துதுங்க. இந்த பாதிப்பு வந்து அங்கே வாழக்கூடிய விலங்கினங்களுக்கு மட்டும் இல்லாமல் மனிதர்களுக்கும் தீங்கு விளைவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பண்டைய கிர்கிஸ் கலாச்சாரத்தில் பனிச்சிறுத்தையை அந்த மக்களோட ஒரு புகழ்பெற்ற ஹீரோ ஒருத்தர் இருக்காருங்க. அந்த ஹீரோ பெயர் என்ன அப்படின்னா Manas அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் சின்ன வயசில் ஹீமேன் அப்படிங்கிற ஒரு பொம்மை படம் பார்த்துருப்போம். அதில் ஹீமேன் கூட ஒரு சிறுத்தை புலி ஒன்று வரும் பார்த்தீங்களா? அது மாதிரி இவங்களோட ஹீரோவோட அந்த பனிச்சிறுத்தையை இணைச்சி வச்சு இந்த மக்கள் வந்து பெருமைப்படுறாங்க. பனிச்சிறுத்தைகள் அந்த மக்களோட கலாச்சாரத்தில் ஒரு அங்கமாக இருக்கிறதுனால அதை வந்து டோட்டம் விலங்குன்னு சொல்கிறாங்க. அதாவது டோட்டம் அப்படின்னா என்னன்னா, அதிகார வர்க்கம் எப்பவுமே தன்னோட அடையாளமாக சிங்கத்தை வச்சிருப்பாங்க. அது மாதிரி இந்த மக்களோட முன்னோர்களோட அடையாளமாக இந்த பனிச்சிறுத்தை இருக்கிறதுனால இதை டோட்டம் விலங்கு அப்படின்னு அடையாளப்படுத்துகிறாங்க. அதனால தான் என்னமோ பனிச்சிறுத்தையை அந்த நாட்டு ஜனாதிபதி தேசிய அடையாளமாக அங்கீகரிச்சது மட்டும் இல்லாமல் அதோட எண்ணிக்கை எவ்வளவுன்னு ஆராய ஆணையிட்டிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் அதோட சுற்றுச்சூழல் அமைப்புகளையும் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அமைச்சரவைக்கு ஜனாதிபதி உத்தரவிட்டிருக்காருங்க. அதன் ஒரு பகுதியா பனிச்சிறுத்தைக்கான லோகோவை உருவாக்குறது, அந்த சின்னத்தை வந்து எந்தெந்த நிலைகளில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத ஆராயிறது, இந்த மாதிரியான திட்டங்களை அமைச்சரவைகளுக்கு உத்தரவா வந்து கொடுத்திருக்காருங்க. உலக அளவில் பனிச்சிறுத்தைகளை பாதுகாக்கிறதுல Kyrgyzstan முன்னணியில இருக்கிறதுக்கு ஒரு சான்றா அதோட தலைநகரமான பிஷ்கெக்ல சர்வதேச பனிச்சிறுத்தை மன்றத்தை வந்து அந்த நாடு நடத்தியிருக்காருங்க. உலகளவில் பனிச்சிறுத்தை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திட்டத்தை பன்னெண்டு பனிச்சிறுத்தை நாடுகளோட பிரதிநிதிகள் அப்புறம் உலகளாவிய சுற்றுச்சூழல் சமூகத்தோட இணைஞ்சு Kyrgyzstan உருவாக்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுல சர்வதேச பனிச்சிறுத்தை மன்றத்துல பனிச்சிறுத்தை பாதுகாப்புக்கான தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. அதை பிஷ்கெக் பிரகடனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பனிச்சிறுத்தைகள் சம்பந்தமான ஒரு சில முக்கியமான தகவல்களை நாம பார்ப்போம். பனிச்சிறுத்தைகள் வாழும் பகுதிகள் பனி படர்ந்த இடமா மட்டும் இல்லாம அதோட ரோமங்களும் வெள்ளை அப்புறம் கிரே கலர்ல இருக்கிறதுனால பனிச்சிறுத்தைகள் எளிமையா அந்த பனி படர்ந்த இடங்கள்ல வந்து ஊடுருவி வாழ முடியும். இதை வந்து நம்மளால வெறும் கண்களால அதை பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான விஷயங்க.
அதனால தான் இந்த சிறுத்தை புலியை, பனிச்சிறுத்தையை மலைகளின் பேய் அப்படின்னு சொல்றாங்க. மலையேறும் திறமை இந்த பனிச்சிறுத்தைக்கு இருக்கிறதுனால செங்குத்தான சரிவுகளை கூட ரொம்ப எளிமையா ஏறிடும். அது மட்டும் இல்லாம அதோட பின்னங்கால்கள் பலமா இருக்கிறதுனால அதால அதோட உடலின் நீளத்தை விட ஆறு மடங்கு தூரத்தை அதால குதிச்சு தாவ முடியுதுங்க. அதோட வால் அதோட உடம்பை வந்து பேலன்ஸ் பண்றதுக்கு மட்டும் பயன்படாம கடும் குளிர்ல இருந்து சிறுத்தையின் உடலை ஒரு சொற்று போல பாதுகாக்குதுங்க. ஆசியாவில் மட்டுமே பன்னெண்டு நாடுகள்ல இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் இந்த பனிச்சிறுத்தைகள் வந்து வாழுதுங்க. இதோட வாழ்விடம் சுமார் ஏழு லட்சத்தி எழுவத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாலு சதுர மைல் பரப்பளவில் அமைஞ்சிருக்குது. China மட்டுமே அறுபது சதவீதம் வாழ்விடத்தை பனிச்சிறுத்தைக்காக கொடுக்குதுங்க. இதுல பனிச்சிறுத்தைகளின் எழுபது சதவீத அளவுள்ள வாழ்விடம் இன்னும் ஆராயப்படாமலே இருக்குதுன்னு சொல்லப்படுது. உயரமான சுற்றுச்சூழல் பொறுத்த வரைக்கும் பனிச்சிறுத்தைகள் தாங்க முதன்மையான வேட்டையர்கள். அந்த சுற்றுச்சூழலோட ஆரோக்கியத்தை தீர்மானிக்கிறதும் இந்த வேட்டையர்கள் தான். பனிச்சிறுத்தைகளின் நல்வாழ்வு மலைகளின் காலநிலை மாற்றத்தினால ஏற்படுற தாக்கங்களை கள ஆய்வு செய்யறதுல ரொம்ப உதவியா இருக்குதுங்க. அவற்றோட வாழ்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிடுவோம். நன்றி.